வாங்க இன்றைக்கி நல்ல காரசாரமான கருவேப்பிலை துவையல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு கடாயை எடுத்துக்கிட்டு ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய், 2 துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பருப்பெல்லாம் கருகிடாமல் வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை துவையலுக்கு புளிப்பும் காரமும் நல்லா இருந்தால் தூக்கலாக இருக்கும். இது கூட நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு கருவேப்பிலையை கலர் மாறுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்குவோம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கலர் மாறிடுச்சு. இது கூட பார்த்திங்கன்னா 2 டீஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்குவோம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பார்த்திங்கன்னா நல்லா காரசாரமான கருவேப்பிலை துவையல் ரெடி. இது சாதம், இட்லி, சப்பாத்தியோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.